ஆ
கடவுளை நல்லா நினச்சி தூக்கி போட்டு உடைக்கிறவங்க, மற்ற மதங்களை இழிவாக பேசக்கூடியவங்க, அவங்க போய் முருகர் மாநாடு நடத்தினா அது எப்படி முருகர் அவங்க கிட்ட போவாங்க? அவங்க நடத்தின மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க? உங்களுக்கே தெரியும். மதுரையில் நடந்த முருகர் மாநாட்டில் வந்து முதல் நாள் ஐயாயிரம் பேர், இரண்டாவது நாள் இருபதாயிரம் பேர், மூணாவது நாள் முப்பதாயிரம் பேர், நாலாவது நாள் எழுபதாயிரம் பேர், அஞ்சாவது நாள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர். கடைசி நாள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உங்கள் கண்ணே அதில் கண் கண்டிருக்க முடியாது. அவ்வளவு காடு பார்க்கக்கூடிய இடமெல்லாம் ஒரே தலையாக தான் தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேருக்கு மேலே, ஏழு லட்சம் நாலு லட்சம் பேருக்கு மேலாக அந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. அப்போ அந்த நாலு லட்சம் பேருக்கு மொத்தமாக வந்து அஞ்சு லட்சத்தி லட்சம் பேருக்கு பக்தி இல்லாமல் இந்த ஒருவருக்கு மட்டும் எப்படி இந்த பதவி வந்தது, பக்தி வந்தது?
மாநாட்டில் ஆமாம் மாநா
நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த முருகர் பக்தர் மாநாடு தான் நடத்தினமே தவிர அவங்க எதை எதையோ சொல்லி அவங்க வந்து வாக்கு வங்கி அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க இப்போ நான் வந்து சொல்றது யாரும் தவறாக எடுத்துக்கூட யாரும் இது பண்ண இல்லை. ஒவ்வொரு கிறிஸ்தவ சபைகளும் ஏஜி சபை, காருண்ய சபை, அவங்க அந்த மாதிரி நடத்துகிற மாதிரி நாங்கள் இறைவனுடைய முருகருடைய பக்தியை நாங்கள் நடத்தி காட்டியிருக்கோம். யாரையும் நான் குறை சொல்லலை. அந்த மாநாட்டில் அடுத்த மதங்களையோ யாரையோ புண்படுத்தி பேசலை. அந்த மாநாட்டில் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்கள் யாரும் கேட்கல. குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் அது இந்து முன்னணி தான் நடத்துனாங்க, நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். அதனால் நாங்கள் வந்து இது தேர்தலை பயன்படுத்தியோ அவர் நினைக்கிற மாதிரி மக்களை குழப்புவதற்கோ உண்மையிலே வாக்கு வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் ஒரு ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. தொண்ணூற்றி ஒன்றில் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து அவங்க ஆட்சியில் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி கவர்மெண்ட் தொண்ணூற்றி ஆறு சீட்.
ரெண்டாயிரத்தி ஆறில் கூட்டணி
இன்றைக்கும் எங்களுடைய கூட்டணி முறையாக அவங்க அமைஞ்சிருக்கும்னா இன்றைக்கி அவங்க ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் அம்மா தான், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அம்மா தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து திமுக இன்றைக்கும் ஜெயிச்சதாக வரலாறு கிடையாது, வரலாறு மாறப்போவது கிடையாது. அதனால் அவர்கள் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு அவருடைய கலைஞர் மதிப்புக்குரிய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள், இந்த மாதிரி குடும்ப ஆட்சியை மக்கள் இனிமேல் நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. அதுக்கு அடுத்தாலையும் ஆட்கள் தயாராகிட்டு இருக்காங்க. அதை நிச்சயமாக யாரும் விரும்ப அதிமுக அவர்கள் வந்து சொன்னார்களோ, கூட்டணி அப்படின்னு சொன்னாங்களோ, அன்னையிலிருந்து அவங்க வந்து பயத்தில் ஒன்றை சொல்லிட்டு ஒன்றை மாற்றி மாற்றி சொல்லுவாங்க.
தமிழ் தமிழ்.
அதுக்கு பேர் வேற. அது மாற்றி மாற்றி சொல்லுவாங்களோ, அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, தோல்வி பயம்.
இல்ல பயமா இப்போ
இல்லை, அது குறித்து amit shah அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய பழனிசாமி அவர்களும் பேசுகிறார்.
பழனிசாமி
அவருடைய தலைமையில் ஆட்சி அமையும் சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, நீங்களும் பழனிசாமி மாதிரி இருக்கு.
நல்லது நடக்கும்.